தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் திமுக அரசை கண்டித்து நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சரும் மாவட்ட கழக செயலாளருமான கே பி அன்பழகன் உட்பட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். தமிழகத்தில் திமுக ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, கொலை, கொள்ளை உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெறுவதை கண்டித்து தர்மபுரியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் தமிழகத்தில் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய தவறியதாக திமுக அரசை கண்டித்து கையில் பதாகைகள் ஏந்தி கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சரும் மாவட்ட கழக செயலாளருமான அன்பழகன் எம்எல்ஏ உட்பட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். பின்னர் பேசிய அன்பழகன், தமிழகத்தில் திறனற்ற திமுக ஆட்சியால் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு உள்ளது என்றும், காவல்துறை நிர்வகிக்கிற முதல்வர் ஸ்டாலின் ஆட்சியில் காவல்துறையில் பணிபுரியும் பெண் காவலர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத அவல நிலை உள்ளது என்றும் குற்றம் சாட்டினார். இந்நிகழ்ச்சியில் பாமக, அமமுக, தமாக உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
சிறு குழந்தைகள் முதல் கொண்டு வயது முதிர்ந்த பெரியவர்கள் வரை அத்தனை பேருக்குமே பாதுகாப்பு இல்லாத ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற அரசு தான் திராவிட முன்னேற்ற கழக அரசு. இந்த துறையை அங்க வைக்கின்றவர் யார் என்று பார்த்தால் முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின். அந்த ஸ்டாலின் ஒரு துறையிலே ஒழுங்காக நிர்வாகம் செய்து இந்த காவல்துறையை சரியான முறையில் கையாண்டிருந்தால் அத்தனை பேருக்குமே பாதுகாப்பு கொடுத்திருக்கலாம். இதே இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சி செய்கின்ற பொழுது அந்த துறை அம்மாவிடம் தான் இருந்தது. இரும்பு கரத்தை கொண்டு இது போன்ற நிகழ்வெல்லாம் ஒடுக்குவேன் என்று சொல்லி அன்றைக்கு ஒடுக்கி இந்த பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஆட்சி இருந்தது அம்மாவுடைய ஆட்சி காலம். அதனுடைய தொடர்ச்சியாக நாலாண்டு காலம் ஒரு சிறந்த ஆட்சியை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கொடுத்தார். அப்பொழுது அந்த துறையை அவர்தான் கையாண்டார். அன்றைக்கும் இரவு நேரமாகட்டும், பகல் நேரமாகட்டும், மாலை நேரமாகட்டும் பெண்கள் தனியாக சென்று தங்கள் வீடு திரும்புகின்ற சூழலிலே தைரியமாக சென்று வந்தார்கள். ஆனால் இன்றைக்கு நிலைமை என்ன?